Hi friends, today என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்க ravimohan அண்ட் nityamenon சேர்ந்து நடித்த kadhalikka நேரமில்லை Movie Review தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இந்த மூவி ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மூவியோட ஆன்லைன் மட்டும் சிம்பிளாகவே பார்த்தலாம். இந்த மூவியில் ஹீரோயின் அண்ட் நித்யா மேனன் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கணும்னு அவங்களுக்கு ஆசை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க லவ்வும் பண்ணுவாங்க, ரிஜிஸ்டர் மேரேஜும் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க லவர் பார்த்தீங்கன்னா வேறு ஒருத்தர் கூட அஃபேரில் இருக்கிறது பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து டிவோர்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க கல்யாணம் பண்ணாமலே குழந்தை பெற்றுக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்டும் ஆகிடும். அவங்க பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றுக்குவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு அப்பான்னு யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி இவங்க லைஃபுக்குள்ளே வரான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு யார் காரணம்னு ஹீரோயின் கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, ஜெயம் ரவிக்கும் நித்யா மேனனுக்கும் லவ் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையானது தான் இந்த மூவியோட. இந்த மூவி எனக்கு பிடிச்சான்னு கேட்டிங்கன்னா இந்த movie okay to decent level தாங்க இந்த மூவி எனக்கு இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லணும்னா ஜெயம் ரவிக்கும் அண்ட் நித்யா மேனனுக்கான லவ் போர்ஷன் மட்டும் லைட்டாக ஒர்க் ஆச்சுன்னு சொல்லுவோம். ரொம்பலாம் ஒர்க் ஆகல, லைட்டாக தான் ஒர்க் ஆச்சு. இந்த மூவியில் மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூவியோட கதை பார்த்தீங்கன்னா உங்களால் எங்கேயுமே கனெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாதிரி தான் இந்த கதை இருக்குது. பட் இவங்க புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அது ஒர்க் ஆகல தான் நான் சொல்லுவேன். இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் தோணுச்சு. எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி கொஞ்சம் ரைட்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். பட் கொஞ்சம் டீசெண்டாக தான் இந்த மூவி எனக்கு இருந்துச்சு. ஸோ இந்த மூவியில் ravimohan அண்ட் nityamenon acting எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற கேரக்டர்ஸோட ஆக்டிங் கேட்டிங்கன்னா அவங்களது நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மூவி பார்க்கலாமா என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வீட்டில் சும்மா இருந்தீங்கன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த மூவியில் ஸ்க்ரீன் ப்ளே அண்ட் ரைட்டிங் இந்த கதெல்லாம் நம்மளுக்கு புரியுற மாதிரி நல்லா கனெக்ட் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்கன்னா இந்த மூவி வேறு லெவலில் வந்திருக்கும். பட் அதில் இந்த டீம் கொஞ்சம் சொதப்பிட்டாங்கன்னா சொல்லுவேன். ஸோ இந்த மூவிக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா five two point twenty five.